தேவியல்லோ முத்துமாரியம்மன் பட்டு துண்டாலிரம் தான் துடைத்தேன்.
அவ பாதம் கழுவியல்லோ முத்துமாரியம்மன் பக்குவமாய் தான் துடைத்தேன்.
நானும் கொண்டு வந்த பூமலரை முத்துமாரியம்மன் குமுகுமென நான் சொரிந்தேன்.
நானும் கொண்டு வந்த பூமலரை முத்துமாரியம்மன் குமுகுமென நான் சொரிந்தேன்.
அவ அள்ளி வந்த நல்ல பூமலரை முத்துமாரியம்மன் அன்புடனே நான் சொரிந்தேன்.
அவ அள்ளி வந்த நல்ல பூமலரை முத்துமாரியம்மன் வரிகளையாய் நான் சொரிந்தேன்.
நானும் வாரி வந்த பூமலரை முத்துமாரியம்மன் வகை வகையாய் நான் சொரிந்தேன்.
நானும் மாய்ந்து வந்த பூமலரை முத்துமாரியம்மன் அத்தாருக்கு நான் சொரிந்தேன்.
சரி, நல்லது. அத்தாருக்காக ஆக வேண்டிய பாத பூசைகள் செய்து விட்டேன். அத்தாரை ஒரு முறை நமஸ்காரம் செய்ய வேண்டும். முக்கால் வலமாய் வந்தோம், முக்கால் வலமாய் வந்தோம் முத்துமாரியம்மன் அவ மாரிதேவி அம்மன் அத்தாரை மூடி வணங்கி தென்றலிட்டேன் முத்துமாரியம்மன்.
முக்கால் வேலமாய் வந்தோ முக்கால் வேலமாய் வந்தோ முத்துமாரியம்மன் அவ மாரிதவி அம்மன் அத்தாரை மூடி வணங்கி தென்றல்லிட்டேன் முத்துமாரியம்மன் அவ மாரிதவி அம்மன்.
நாட்கால் வலமாய் வந்தோம் முத்துமாரியம்மன் அவ மாரிதேவி அம்மன் அத்தாரை நமஸ்கரித்து தென்றலிட்டு முத்துமாரியம்மன்.
நாட்கால் வேலமாய் வந்தோ முத்துமாரியம்மன் அவ மாரிதவி அம்மன் அத்தாரை நமஸ்கரித்தோ தென்றலிட்டேன் முத்துமாரியம்மன்.
அவ மாரிதேவி அம்மன்.
சரணம் சரணமன்றோ சரணம் சரணமன்றோ முத்துமாரியம்மன் அவ மாரிதேவி அம்மன் அத்தாரை சரணமிட்டேன் திருமுடியில் முத்துமாரியம்மன்.
சரணம் சரணமென்றோ சரணம் சரணமென்றோ முத்துமாரியம்மன் அவ மாரிதேவி அம்மன் அத்தாரின் திருமுடிக்கோ சரணமிட்டேன் முத்துமாரியம்மன் அவ மாரிதேவி அம்மன்.
பெண்ணே எழுந்திருப்பாய். நீயும் பண்ணி வந்த மஜால காரியத்தை மஜால காரியத்தை என்னுடைய எந்திலையே எனக்கு சொல்ல நடி, மஜாலே சொல்ல நடி.
நானும் மண்ணி வந்த அத்தார காரியத்தை அதை காரியத்தை உங்களுடைய திளையாள் அத்தாள் நான் சொல்லுறன்கள் அத்தாரே சொல்லுறன்கள்.
நீயும் கருதி வந்த மஜால காரியத்தை மஜால காரியத்தை என்னோட கன்னி மச்சா எந்தனக்கு சொல்ல நடி, மஜாலே சொல்ல நடி.
நானும் கருதி வந்த அத்தாரே காரியத்தை அதை காரியத்தை உங்கள் கன்னி மச்சாள் உங்களுக்கு சொல்லுறன்கள் அத்தாரே சொல்லுறன்கள்.
வீட்டுக்காரங்களை சொல்லாட்டி நீயும் நினைத்து வந்த மஜால காரியத்தை மஜால காரியத்தை என்னுடன் நீரணியே எனக்கு சொல்ல நடி, மஜாலே சொல்ல நடி.
நானும் நினைத்து வந்த அத்தாரே காரியத்தை அதை அத்தார் காரியத்தை உங்கள் நீரணியாள் அத்தாரே சொல்லுறன்கள் அதை அத்தார் சொல்லுறன்கள்.
அங்கே நினைத்து வந்த அத்தாரே காரியத்தை ஆசையத்தார் காரியத்தை உங்கள் ஏந்திலையாள் உங்களுக்கு சொல்லூரன் கேள் அத்தாரே சொல்லூரன் கேள்.
பெண்ணே இவ்வளவு நமஸ்காரம் எதற்காக?
அத்தாரே, தங்களுடைய கழுத்திலே இருக்கின்ற அந்த கண்டசுர மாலையை வாங்குவதற்காகத்தான் அத்தாரே.
பெண்ணே பெண்ணே, எனது காலத்திலே இருக்கப்பட்ட கண்டசுர மாலையை தருவதாயிருந்தால் உனது ஆயிரம் கண்டுள்ளிருக்கும் ஆங்கார ஓங்கார அகோர நெற்றிக்கண் எங்கே இருக்கிறது பெண்ணே?
அத்தாரே, என்னுடைய திருநெற்றியில் தான் அத்தாரே இருக்கின்றது.
பெண்ணே, அப்படி என்றால் உன்னுடைய அங்கார ஓங்கார அகோர நெற்றிக்கண்ணை என்னை திருநெற்றியில் வைப்பாயானால் அந்த மாலையை தருவேன் பெண்ணே.
ஆகா, ஆண் புலி அஞ்சிப்பாயும் பெண் புலி ஊடுருவிப்பாயும் எல்லாவற்றையும் பின்னர் பார்த்து கொள்ளலாம். அத்தாரே, இதோ வைத்தேன் அத்தாரே.
பெண்ணே அத்தாரே, பெண்ணே, இப்போ அத்தாருக்கு எப்படி இருக்கின்றது?
அத்தார் அழகாக முக்கண்ணராக விளங்குகின்றீர்கள் அத்தாரே.
சரி பெண்ணே, நான் சென்று வருகின்றேன்.
அத்தாரே, மாலையை தந்துவிட்டு செல்லுங்கள்.
பெண்ணே, சரி பெண்ணே, இதோ இதோ மாலையை பெற்றுக்கொள் பெண்ணே. பெண்ணே, நான் சென்று வருகின்றேன்.
அத்தாரே,
பெண்ணே,
மாலையை தந்தால் மட்டும் போதாது, மாலையில் உள்ள மகத்துவங்களையும் தெரிவிக்க வேண்டும் அத்தாரே.
பெண்ணே, மாலையுடைய மகத்துவத்தை தெரிவிப்பதாயிருந்தால் பொழுதோ விடியும் பொற்கோழிகவும் நிலவோ விடியும் நீலமண்டோகத்தும் அந்த மாலையுடைய மகத்துவம் ஒருபோதும் தெரிவிக்க இயலாது பெண்ணே.
அத்தாரே, விடிந்தாலும் காரியமில்லை, சிறிதளவாவது தெரிவித்து செல்லுங்கள் அத்தாரே.
பெண்ணே, சரி, அப்படி என்றால் தெரிவிக்கின்றேன், நன்றாக்கள். அங்கே காய்ச்சலோடந்தாடிமல் பண்ணே நீ கேளும் ஒரு காலோளவு நரிவலி மாறி நீ கேளும்.
அங்கே காய்ச்சலுடல் தடிமல் பெண்ணே நீ கேளாய், அங்கே நாரி வலி சந்தி குத்து மாறி நீ பாராய்.
அங்கே ஈருமலடி பண்ணே நீ கேளும் ஒரு எடுப்போ வலி சந்தி குத்து மாறி நீ கேளும்.
அங்கே ஏழை இருமலடே பெண்ணே நீ கேளாய், அங்கே இடுப்பு வலி சந்தி குத்து மாறி நீ பாராய்.
அங்கே வரகரிஜி சாயலை போல் பண்ணே நீ கேளும் ஒரு வரும் அடியோ தப்பாளங்கள் மாறி நீ கேளும்.
அங்கே வரகரசி சாயலை போல் பெண்ணே நீ கேளாய், அங்கே வருகுமடி தொப்பளங்கள் மாறி நீ பாராய்.
அங்கே தினகரிஜி சாயலை போல் பண்ணே நீ கேளும் ஒரு திகழும் அடி தப்பாளங்கள் மாறி நீ கேளும்.
அங்கே திணையரிசி சாயலை போல் பெண்ணே நீ கேளாய், அங்கே வருகுமடி தொப்பளங்கள் மாறி நீ பாராய்.
அங்கே இப்பேற்பட்ட நோய்கள் எல்லாம் பெண்ணே நீ கேளும் ஒரு இருக்குதடி மலையுக்குள் மாறி நீ கேளும்.
அங்கே இப்பேற்பட்ட நோய்கள் எல்லாம் பெண்ணே நீ கேளாய், அங்கே இருக்குதடி மாலைக்குள்ளே மாறி நீ பாராய்.
பெண்ணே, இப்பேற்பட்ட நோய்கள் எல்லாம் அந்த மாலைக்குள் இருக்குது பெண்ணே, நீ அறிந்து கொள்வாய்.
அத்தாரே, அத்தாரே, அப்படியாக வா செல்லுகின்றீர்கள். அப்படியாக இருந்தால் நல்லதரையில் ஒரு முத்தறிந்தால் அது எப்படி இருக்கும் அத்தாரே?
பெண்ணே, நல்லாத்தான் விளையும், நல்லாத்தான் வெட்டி எடுக்கலாம்.
அப்படியா? அப்படியாக இருந்தால் சவர்த்தரையில் ஒரு முத்தறிந்தால் எப்படி இருக்கும் அத்தாரே?
அப்படி என்றால் அது சாவி சப்பட்டியாக இருக்கும் பெண்ணே.
ஆகா, அப்படியா? அப்படியாக இருந்தால் தெருவால் வாரவர் போபவருக்கு ஒரு முத்தறிந்தால் அது எப்படி இருக்கும் அத்தாரே?
பெண்ணே, அடிய சண்டாளி, அவன் முட்டாக்கிட்டு ஒரு மூலையிலே படுத்துக் கொள்வான் பெண்ணே.
அப்படியா அத்தாரே?
ஓம் பெண்ணே.
ஆகா, அப்படியாக இருந்தால் தங்களுக்கே அந்த முத்தை எறிந்து பார்க்க போகின்றேன்.
அடிய சண்டாளி, எனது காலத்திலே இருக்கப்பட்ட கண்டசுர மாலையை வாங்கியதும் அல்லாமல் அதிலே உள்ள நோயை எனக்கா போடப்போகின்றாய். சரி பண்ணே, உன் இஷ்டப்படி செய்து கொள்.
நானும் மொட்டாக்கை தான் திறந்தோ முத்துமரியம்மன், அவ மூன்று முத்தை நான் அறிந்தேன் மாரிதவி அம்மன்.
அவ மொட்டாக்கை தான் திறந்தோ முத்துமாரியம்மன், அவ மூன்று முத்தை தான் அறிந்தேன் மாரிதவி அம்மன்.
அவ கை தீரந்தல்லவோ முத்துமரியம்மன், அவளை வீரலால் முத்தறிந்தேன் முத்துமரியம்மன்.
அவ ஆட்டை தீரந்தெல்லவோ முத்துமாரியம்மன், அவ அள்ளி நான்கு முத்தறிந்தேன் மாரிதவி அம்மன்.
அவ முத்தறிந்த கையுடனே முத்துமரியம்மன், அவ பட்டணமாம் போகலுற்றேன் மாரிதவி அம்மன்.
அவ முத்தறிந்த கையுடனே முத்துமாரியம்மன், அவ பட்டணமாம் புகழுட்டேன் மாரிதவி அம்மன்.
சரி நல்லதும். எனது கழுத்திலே இருக்கப்பட்ட கண்டசுர மாலை வாங்கியதும் அல்லாமல் அதிலே உள்ள நோயெல்லாம் எனக்கே போட்டுவிட்டு போய்விட்டாள். அங்கே மாறியோரோ பெண் பிறந்தி பெண் பிறந்தி இந்த மானிட தோர்குடி கெட்டதடி.
அங்கே மாறியோரே பெண் பிறந்தி பெண் பிறந்தி அந்த மாநில தோர்குடி கெட்டதையோ.
அங்கு தவியொரு பெண் பிறந்தி பெண் பிறந்தி இந்த தேச தோர்குடி கெட்டதடி.
அங்கே தவியொரு பெண் பிறந்தி பெண் பிறந்தி அந்த தேச தோர்குடி கெட்டதையோ.
சண்டாளி மாறி போட்ட முத்து போட்ட முத்து எனக்கு தணலாய்மே ராஜதடி.
அந்த சண்டாளி மாறி போட்ட முத்து போட்ட முத்து எனக்கு அனலாயே ரீதையோ.
கொல்லி கண்ணி மாறி போட்ட முத்து போட்ட முத்து எனக்கு கொழுந்தாயே தீயுதடி.
அந்த கொள்ளிக்கை நீ போட்ட முத்து போட்ட முத்து எனக்கு கொழுந்தாயே ரீதையோ.
அடியனலோடி எஞ்சதீரம் எஞ்சதீரம் என்னால் அண்டலிக்க கூடுதில்லை.
அடியனலோடி என்னருவம் என் சருவம் என்னால் அண்டலிக்க கூடுதில்லை.
அடிநெரு போடி எஞ்சதீரம் எஞ்சதீரம் எந்த நெஞ்சோபோ இருக்குதில்லை.
அடி நெருப்போடி என் சரிதம் என் சரிதம் என்னால் அண்டலிக்க கூடுதில்லை.
சரி நல்லதும், நான் தனிமையாக இருந்து புலம்புவது எதுவித பலனும் இல்லை. எனது மனைவியாகிய பார்வதியை நினைத்து புலம்ப வேண்டும். அங்கே தாலி பறி போகுதடி பார்வதியே பெண்ணே, உன்னோட தலைவன் இங்கே வாழுகிறான் உத்தமியே கண்ணே.
அடிதாளி பறி போகுதடி பார்வதியே பெண்ணே, உன்னோட தலைவன் இங்கே மாளுகிறே உத்தமியே கண்ணே.
அங்கே குறை பறி போகுதடி பார்வதியே பெண்ணே, உன்னோட கொழுந்தன் இங்கே வாழுகிறான் உத்தமியே கண்ணே.
அடிகுறை பறி போகுதடி பார்வதியே பெண்ணே, உன்னோட கொழுந்தன் இங்கே மாளுகிறார் உத்தமியே கண்ணே.
நீயும் தாலி இழந்தாயடி பார்வதிய பெண்ணே, உன்னோட தரவனையோ இழக்க போறா உத்தமிய கண்ணே.
அடிதாலி இழந்தாயடி பார்வதியே பெண்ணே, உன்னோட கணவனையோ இழக்க போறாய் உத்தமியே கண்ணே.
அடி காயிழந்தாய் பூவிழந்தாய் பார்வதிய பெண்ணே, உந்தன் கணவனையோ இழக்க போறா உத்தமியே கண்ணே.
அடிப்பூவிழந்தாய் பொட்டு இழந்தாய் பார்வதியே பெண்ணே, உன்னோட கணவனையோ நீ இழந்தாய் உத்தமியே கண்ணே.
அடி மாலை இழந்தாயடி பார்வதிய பெண்ணே, மணவாளனையோ இழக்க போறா உத்தமியே கண்ணே.
அடிமாலை இழந்தாயடி பார்வதியே பெண்ணே, உன்னோட வாழனையோ நீ இழந்தாய் உத்தமியே கண்ணே.
அடி எல்லாம் இழந்தாயடி பார்வதிய பெண்ணே, நீயும் என்னையுமோ இழக்க போறா உத்தமியே கண்ணே.
அடியெல்லாம் இழந்தாயடி பார்வதியே பெண்ணே, உன்னோட புருஷனையோ நீ இழந்தாய் உத்தமியே கண்ணே.
அங்கே அபய குரல் கேட்டல்லவோ பார்வதி அம்மன் ஒரு அவசரமாய் தான் நடந்தாள் பார்வதி அம்மன்.
அங்கே அபய குரல் கேட்டல்லவோ பார்வதியம்.